கடற்கரும்புலி கப்டன் வானதி கடற்புலி மகளிர் அணியின் முதலாவது பயிற்சி முகாமில் பயிற்சிகளை நிறைவு செய்து கொண்ட இவளின் திறமை முதல் முதலாக கடற்புலி மகளிருக்கென வழங்கப்பட்ட 50 கலிபர் ஆயுதத்தை பெற வைக்கின்றது. ஆரம்பத்தில் கிளாலி கடல் நீரேரியில் மக்களின் போக்குவரத்துக்கான பாதுகாப்பு பணியிலும் தொடர்ந்து கடல் சமர்களிலும் இவளது 50 கலிபர் ஆயுதம் எதிரியோடு பேசிக்கொள்ளும். இந்த நாட்களில் கடற்கரும்புலியாகச் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்குள் துளிர்விட்டிருந்தது. தனது அந்த எண்ணத்தை அடிக்கடி தலைவருக்கு ஞாபகம் ஊட்டிக்கொண்டே இருப்பாள். நளாயினி கடற்தாக்குதல் அணியில் செயல்பட்ட இவள் முல்லைத்தீவு தரையிறங்கு கலம் மீதான தாக்குதல், ஓயாத அலைகள் ஒன்று, முல்லை கடற்சமர் என்பவற்றில் பங்கேற்கின்றாள். இதன் பின் கடற்கரும்புலி அணியில் இணைந்து பயிற்சிகளை நிறைவு செய்த இவள் சிறந்த படகோட்டியாக திகழ்கின்றாள். அமைதியான அந்த உருவத்துக்குள் ஏதோ ஒரு சோகம் எப்போதும் இழையோடும். தன் இலக்கிற்காக நாளும் பொழுதும் காத்திருந்த அவளின் இறுதிப் பயணம் வெற்றியின் எல்லையைத் தொட்டது. அதிர்ந்த வெடியோசையோடு எழுந்த தீயில் அவள் கலந்து போனாள்.